உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். வள்ளலார் தவிர்க்க சொல்லும் நாற்பத்தி இரண்டு பாவங்கள் தெரியுமா? வாரி வழங்குவதற்கு பொருள் மட்டும் போதாது அன்பர்களே, அந்த பொருளை வழங்கும் நல்ல மனமும் தேவை. இன்று மனித குலம் பொருள் குறையும் உள்ளது, அருள் குறையும் உள்ளது. அதை தன்னால் முடிந்தளவு வள்ளலார் போக்கினார் என்பதே உண்மை. இன்றும் ஏழைகளின் பசிப்பிணி போக்குகின்றார். திருவருட்பா என்ற நூலின் மகிமையால் மக்களிடையே அருள் குறைவை அவர் சமன் செய்துவிட்டார். நாம் செய்கின்ற பாவங்களை எப்படியெல்லாம் வரிசைப்படுத்தி நம்மை நல்நெறிப்படுத்துகிறார் பாருங்கள். மிகச் சாதாரண எளிய நடையில் பெரும் பாவங்களை நம் கண்முன் நிறுத்துகின்றார். அவர் சொல்கின்ற அந்த பாவங்கள் நம்மை செம்மட்டியால் அடித்து செம்மைப்படுத்துகிறார் என்பதே உண்மை. தெய்வம் பொதுவில் வந்து பேசுவதே இல்லை. வள்ளலாரைப் போல் அருளாளர்களின் மூலமாகத்தான் மக்களை சிவபெருமான் நல்வழிப்படுத்துகின்றான். இதோ அவர் சொன்ன குற்றங்கள் யாவை என்று பார்ப்போம். நல்லோர் மனத்தை நடுங்கச் செய்தேனோ, நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, கலந்த சிநேகரை கலகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, ஏழைகள் வயிறெரிய செய்தேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, வரவு போக்கழிய வழியடைத்தேனோ? வரவு போக்கழிய வழியை அடைத்தேனோ? வேலையிட்டு கூலி குறைத்தேனோ? வேலையிட்டு கூலி குறைத்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ? பசித்தோர் முகத்தை பாராது இருந்தேனோ? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ? கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ? கோல் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ? நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ? நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ? கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ? கலங்கி ஒளிந்தோரை காட்டிக் கொடுத்தேனோ? கற்பழிந்தவரை கலந்திருந்தேனோ? கற்பு அழிந்தவரை கலந்து இருந்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னிகையை அடித்தேனோ? காவல் கொண்டிருந்த கன்னிகையை அடித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ? கர்ப்பம் அடித்து கழித்திருந்தேனோ? கர்ப்பம் அடித்து கழித்திருந்தேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவை வணங்க கூசி நின்றேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ? பெரியோர் பாட்டிற் பிழை சொன்னேனோ? பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ? பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ? கன்றுக்கு பால் ஊட்டாது கட்டி வைத்தேனோ? கன்றுக்கு பால் ஊட்டாது கட்டி வைத்தேனோ? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ? ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ? குடிக்கின்ற நீருள்ள குளம் தூர்த்தேனோ, குடிக்கின்ற நீர் உள்ள குளம் தூர்த்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை மழித்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை மழித்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிர் அழித்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ, பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ, பொது மண்டபத்தை போய் இடித்தேனோ, ஆலயக் கதவை அடைத்து வைத்தேனோ, ஆலயக் கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைதேனோ, சிவனடியாரை சீறி வைதேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, தெய்வம் இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே, என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே என்று சொல்கின்றார். அன்பர்களே, மாணிக்க வாசகரின் திருவாசகத்தில் அச்சோப்பதிகத்தில் அவர் சொல்கிறார் சிவபெருமானை பற்றி, அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவாரோ அச்சோவே என்று சொல்கிறார். பிற யாருக்கும் கிடைக்காத அந்த தகுதியை இறைவன் எனக்கு கொடுத்து விட்டான் என்று அச்சோப்பதிகத்தில் விவரிக்கின்றார். நம் வள்ளல் பெருந்தகை எளிய தமிழில் ஏழை மக்களோடே வாழ்ந்து தன் காலங்களை கழித்ததனால் அவர் சொல்கின்ற அதே நயத்தை என்ன மிக அற்ப அற்புதமாக சொல்கிறார் பாருங்கள். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ என்கிறார். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ. இவரும் சொல்கிறார், கிடைக்காத அந்த தகுதியை தான் பெற்றுவிட்டதாக சொல்கிறார். அன்பர்களே, என் கண்களை குளமாக்கிவிட்டார் வள்ளலார். அவ்வளவு கதறல் இந்த பாடலிலே. மனம் மிகவும் கனத்து விட்டது. வள்ளலார் நம்மிடம் ஒரு பரீட்சை வைக்கின்றார். பெரியவர்களாகட்டும், சிறியவர்களாகட்டும், ஏழையாகட்டும், பணக்காரனாகட்டும், ஆணாகட்டும், பெண்ணாகட்டும், அனைவருக்கும் இந்த தேர்வு ஒரு முக்கியமானதாக கருதப்படுகிறது. நீங்களே அவர் சொன்ன அந்த பாவங்களின் வரிசைகளை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். மனம் திருந்தி வாழவே நம்மை அறிவுறுத்துகிறார் வள்ளலார் என்று சொல்லி, இந்த தமிழ்நாட்டு தவப்புதல்வன் சிதம்பரம் ராமலிங்க அடிகள்தான் என்று சொல்லி இந்த அளவில் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.